இந்திய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டீம் மற்றும் கேட்வே மருத்துவமனை இணைந்து நடத்திய தென் மண்டல செல்சிகான் செலியோஸ்கோப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கருத்தரங்கம் கோவை நடைபெற்றது இந்திய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டீம் மற்றும் கேட்வே மருத்துவமனை இணைந்து நடத்திய தென் மண்டல செல்சிகான் செலியோஸ்கோப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கருத்தரங்கம் கோவை ஜென்னிஸ் ரெசிடென்சி கிளப்பில் நடைபெற்றது விழாவில் சிறப்பு விருந்தினர் இஸ்ரோ செயற்கைக்கோள் மையம் சந்திராயன் மற்றும் மங்கள்யான் முன்னாள் திட்ட இயக்குநர் பத்மஸ்ரீ டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார் அதனைத் தொடர்ந்து அடிப்படை மற்றும் அட்வான்ஸ் லேப்ராஸ்கோப்பின் உதவி குறிப்புகள் மற்றும் செயலாக்கங்கள் குறித்து மிக விரிவாக நிகழ்வில் கேட்வே கிளினிக் அமைப்பு செயலாளர் டாக்டர் ஃபியூஸ் பட்வா வரவேற்புரையாற்றினார் கேட்வே மருத்துவமனையின் தலைவர் மற்றும் செல்சிகா நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் கே செந்தில்குமார் விளக்க உரையாற்றினார் மேலும் செல்சி தலைவர் டாக்டர் ஆர் பத்மகுமார் வேதநாயகம் மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் டாக்டர் கந்தசாமி புதுடில்லி எய்ம்ஸ் அறுவை சிகிச்சை பேராசிரியர் டாக்டர் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு நிறைவில் இணை அமைப்பு செயலாளர் டாக்டர் கே கார்த்திக் நன்றி உரையாற்றினார் கருத்தரங்க நிகழ்ச்சியை தொடர்ந்து கலாச்சார நிகழ்வும் நடைபெற்றது ஏராளமான மருத்துவர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு இரண்டு நாட்கள் நடைபெற்ற இக்கருத்தரங்கில் பங்கேற்றனர் இதில் குடல் மற்றும் குடல் சார்ந்த பல்வேறு அறுவை சிகிச்சை குறித்தும் சிகிச்சை சார்ந்த முன்னேற்றங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது